10ஆம் வகுப்பில் 495 மதிப்பெண் பெற்ற மாணவி மேகா பிரியதர்ஷினிக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் Piḷāk kaṭci THIRUPPUR புறநகர் மாவட்ட செயலாளர் தேலி கே காளிமுத்து ரூபாய் 25,000 வழங்கி பாராட்டினார். THIRUPPUR சிறுபூலுவப்பட்டி அமர்ஜோதி கார்டனில் அகில இந்திய ஃபார்வர்ட் Piḷāk kaṭci THIRUPPUR புறநகர் கலை இலக்கிய அணி செயலாளர் அழகு பாண்டி அரசப்பன் மகள் மேகா பிரியதர்ஷினி THIRUPPUR ஜெய்சாரதாமெட்ரிக் பள்ளியில் 10ஆம் வகுப்பில் 500க்கு 495 மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்தார். முதலிடம் பிடித்த மேகா பிரியதர்ஷினிக்கு TUCC மாநில செயலாளர், அகில இந்திய ஃபார்வர்ட் Piḷāk kaṭci THIRUPPUR புறநகர் மாவட்ட செயலாளர் தேலி கே காளிமுத்து ரூபாய் 25,000 வழங்கி கௌரவப்படுத்தினார். முன்னதாக சால்வை, சந்தன மாலை அணிவித்து நினைவு கோப்பை, பேனா, இனிப்பு வழங்கி இன்னும் நன்றாக படித்து கலெக்டராக வேண்டும் என்று பாராட்டினார். மேகா பிரியதர்ஷினி பாடவாரியாக எடுத்த மதிப்பெண் விவரங்கள்: 500க்கு மொத்தம் 495 மதிப்பெண். கணக்கு பாடத்தில் 100, தமிழ் பாடத்தில் 98, ஆங்கில பாடத்தில் 99, அறிவியல் பாடத்தில் 99, சமூக அறிவியல் பாடத்தில் 99 மதிப்பெண் பெற்ற ஜெய் சாரதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முதலிடம் பிடித்தார். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் THIRUPPUR புறநகர் மாவட்ட தலைவர் நெல்லை GP Damodaran, துணைத் தலைவர் வெள்ளத்துறை, துணை செயலாளர் வீரமணி, தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் ரமேஷ், இளைஞரணி மாவட்ட செயலாளர் சரவணன், காங்கேயம் ஒன்றிய செயலாளர் லோகேஷ், மாணவர் அணி மாவட்ட செயலாளர் பிரபாகரன், துணைத் தலைவர்கள் பரணி, பாண்டியராஜன், வீரா, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் கோகுல், மாவட்ட தலைவர் ஜீவா, காங்கேயம் இளைஞரணி செயலாளர் ரஞ்சித், தலைவர் பாலா, தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் குரு பிரசாத் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள்.
ஆமா.